Hello viewers, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அதிக பயன் தரக்கூடிய செடிகள் என்னென்னங்கிறது நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி, தோட்டத்துக்குள்ளே போகலாம். இது வந்து செண்டு பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலாக காய வச்சு அதோட விதைக்காக விட்டு வச்சுருக்கோம். செடியிலேயே காஞ்சு அதோட விதைக்காக விட்டு வச்சிருக்கு. நெக்ஸ்ட் என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா மாமரம் வைக்கலாம். மாமரம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடியது தான். பலாலேயே வந்து சின்னதுலேயே காய்க்கிற மாதிரி வெரைட்டிஸ் இருக்குங்க இப்போது. அந்த மாதிரி நம்ம வச்சோம்னா சீக்கிரமாக நமக்கு வந்து பலன் கிடைக்கும். இது வந்து சுண்டக்காய் செடி, நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் மிச்ச இடங்கள்ல வந்து நம்ம வாழை வைக்கலாம். வாழை வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நிறையா பயன் தரக்கூடியது. அடுத்தது வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்போம். அது வந்து கன்னியாகுமரியில் நான் எடுத்திருப்பேன். அங்கேருந்து ஒரு சாப்ளிங் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா இலை வந்துட்டுருக்கு, க்ரோத் நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி கத்திரிக்காய். நமக்கு டெய்லி யூஸ் ஆகுற அளவுக்கு இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல பயன் தரும். ப்ரீவியஸாக ஒரு வீடியோவில் வந்து நான் தக்காளி விதை போடுறது காமிச்சிருப்பேன். அது மாதிரி தக்காளி, பச்சை மிளகாய் அதெல்லாமே நம்ம வந்து விதை போட்டு முளைக்க வச்சு கூட வைக்கலாம். வெண்டைக்காய் செடி, கீரை வகைகள், இது எல்லாமே வந்து நமக்கு பயன் தரக்கூடிய செடிகள் தான். வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா வைக்கலாம். ஈஸி மெயின்டெனன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவா. நிறையா காய் சின்ன சின்னதாக வந்துட்டுருக்கு. எலுமிச்சை, சப்போட்டா, இந்த சப்போட்டா வந்து போத்தீஸ்லேருந்து நமக்கு ட்ரெஸ் வாங்கும் போது போத்தீஸ்லேருந்து கொடுத்தது. சூப்பராக வந்துட்டுருக்கு. இது இல்லாமல் சப்போட்டா வந்து காயோட வந்து இப்போ கொஞ்சம் வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு பிரான்ச்லேயுமே வந்து காய் வந்துட்டுருக்கு. இந்த மழைக்காலங்களில் வந்து நம்ம களை எடுக்கிறது தான் பெரிய வேலையாகவே இருக்கும். இந்த கொய்யாலாம் வந்து தானாகவே முளைச்சி வந்துட்டுருக்கு. இது இல்லாமல் இது வந்து பொட்டேட்டோ, கிரானட் மாதுளை வைக்கலாம். கண்டிப்பாக நல்ல பயன் தரக்கூடிய ஒரு செடி. பாருங்க, நெல்லிக்காய் நல்லா க்ரோத் வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் காய் வைக்கல. காய் வச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கிற இடம் பொறுத்து நீங்கள் வந்து சஃபிஷியண்ட்டாக இந்த ட்ரீஸ் எல்லாம் வைக்கலாம். ஈஸி மெயின்டெனன்ஸ் தான், நமக்கும் நல்ல பயன் தரக்கூடிய செடிகள். Thanks for வாட்சிங் this video. Subscribe my channel, like, comment and share on my videos. Thank you.